KadavulArul TV நேயர்கள் அனைவருக்கும் அநேக நமஸ்காரங்கள். விசுவாசு வருஷம் ஆடி மாத பலன்களை பார்ப்பதற்காக அடியேன் சக்தி சுவாமி ஆகிய நானும் டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா அவர்களும் ஆஸ்ட்ரோ KS Iyengar அவர்களும் வந்திருக்கின்றோம்.
இப்போ பார்க்க போகிறது ஆடி மாத பலன்களை பார்க்க போகிறோம். இந்த ஆடி மாதம் நிகழும் மங்களகரமான விசுவாச வருஷம் ஆடி மாதம் பிறக்கக்கூடிய நாள் அப்படின்றத பொறுத்தளவுக்கு 17/7/2025 வியாழக்கிழமை பிறக்குது. அமாவாசை தர்ப்பணம் அப்படின்றது என்ன? அமாவாசை அப்படின்னா முன்னோர்கள் மூத்தோர்கள் இறந்தவர்களுக்கு திதியும் தர்ப்பணமும் கொடுக்கக்கூடியது. இந்த திதியும் தர்ப்பணமும் கொடுக்கக்கூடிய இடம் புனித நதி அல்லது புனித கடல்கள் அல்லது வீட்டிலேயே கொடுக்கலாமா? கொடுக்கலாம். எப்ப பித்ருக்கள் நம்ம வீட்டுக்கு வராங்களோ அப்ப அந்த வீட்டுல பித்ருக்களுடைய ஆசீர்வாதம் வரும். அதே போல குலதெய்வ வழிபாடு செய்யக்கூடிய காலகட்டமும் இந்த காலகட்டமா. யார் வீட்டுல பித்ருக்களும் யார் வீட்டுல குலதெய்வமும் ஆசி வருதோ ஆட்டோமேட்டிக்கா இஷ்ட தெய்வங்கள் வரும். அப்ப அந்த காலகட்டங்கள்ல பொறுத்தளவுக்கு அந்த வீட்டுல கடந்த காலகட்டங்கள்ல ஏற்பட்ட நிகழ்வுகள் சுப நிகழ்வுகள் எதுவும் நிகழாதது சுப நிகழ்வு நிகழக்கூடியது இந்த ஆடி அமாவாசை மிக விசேஷமான அமாவாசை. 28/7/2025 திங்கட்கிழமை ஆடி பூரம் நாக சதுர்த்தி. 3/8/2025 ஞாயிற்றுக்கிழமை ஆடி பெருக்கு அல்லது 18ஆம் பெருக்கு அப்படிம்பாங்க. 8/8/2025 வெள்ளிக்கிழமை பௌர்ணமி. அன்னைக்கு தான் வரலட்சுமி விரதமும் கொண்டாடுவாங்க. இந்த வரலட்சுமி விரதம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு ரொம்ப பரம பவித்திரமானது. அது கொண்டாடக்கூடிய நாள் 8/8/2025. 16/8/2023 சனிக்கிழமை ஜென்மாஷ்டமி அப்படிம்போம். ஜென்மாஷ்டமி அல்லது கோகுலாஷ்டமி அல்லது கிருஷ்ண அஷ்டமி அப்படிம்போம். கிருஷ்ணர் பிறந்த நாள் அப்படின்றது ஜென்மாஷ்டமியா கொண்டாடக்கூடியது. அதனாலதான் எல்லாரும் சொல்லுவாங்க அஷ்டமியில நல்ல காரியம் பண்ணக்கூடாது, பண்ணலாம் அஷ்டமியில. அப்ப இந்த ஜென்மாஷ்டமி அப்படின்றது ரொம்ப விசேஷமான தினம். அப்ப இத்தனை பண்டிகைகளும் இந்த ஆடியில வருது. அடுத்தது இந்த ஆடி மாசத்துல கிரகங்களுடைய நிலவரம் என்னென்ன இருக்கு அப்படின்னு பார்ப்போம். நம்மளை பொறுத்தளவுக்கு இந்த மாச பலன்கள் சொல்லும்போது மெதுவாக செல்லும் கிரகங்கள், விரைவாக செல்லும் கிரகங்கள் இருக்கு. நம்ம இப்ப விரைவாக செல்லும் கிரகங்களை வச்சுதான் பலன் சொல்ல போறோம். சூரியன் ஒரு மாசத்துல 30 நாள்ல ஒரு ராசி விட்டு ஒரு ராசி மாறுறார் அவரு. அதுக்கு அடுத்தது சந்திரன் 2.25 நாளைக்கு ஒரு நாள் ராசி மாறுறார் அவரு. அதுக்கு அடுத்தது செவ்வாய் 40ல இருந்து 45 நாளைக்குள்ளார. அதுக்கு அடுத்தது புதன் 40ல இருந்து 45 நாளைக்குள்ளார. அதுக்கு அடுத்தது சுக்கிரன் 40ல இருந்து 45 நாளுக்குள்ளார ஒரு ராசியிலேருந்து ஒரு ராசி மாறுறாங்க. இவங்களுடைய மூமெண்ட்டை வச்சு சொல்றதுதான் கோச்சார பலன். இந்த மாசத்துக்கு உள்ள பலன். சந்திரனுக்கு நீங்கள் ஜனிச்ச ராசிக்கு உண்டான பலன்களை சொல்லக்கூடியது. அப்படியேற்பட்டதுல பார்க்கணும் அப்படின்னாக்க காலபுருஷ தத்துவத்தின்படி ரெண்டாவது ராசியா அமையக்கூடியது ரிஷப ராசி. ரிஷப ராசியில சுக்கிரன் இருக்கார். அந்த சுக்கிரன் எத்தனை நாள் இருக்கிறாரு அப்படின்னு பார்த்தோம்னாக்க 26/7/2025 வரையிலும் சுக்கிரன் ரிஷபத்துல இருக்காரு. அதுக்கப்புறம் அவர் மாறக்கூடியது அப்படின்றது மிதுனத்துக்கு மாறுறாரு. அடுத்தது மிதுனத்திலேயே பார்த்தோம்னாக்க குரு மாறி அங்க இருக்காரு, கூட புதனும் இருக்காரு. அப்ப பார்த்தோம்னாக்க 3 கிரகங்கள் அங்க இருக்கிறாங்க, குரு, சுக்கிரன், புதன். இதுல பார்த்தோம்னாக்க புதன் மாறுறது 17/7/2025 அவர் வக்ர நிலை அடைஞ்சு மாறுறாரு. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க கர்க்கடகத்துல சூரியனும் புதனும் இருக்காங்க, மாறி வர்றவங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க சிம்மத்துல செவ்வாய் இருக்காங்க. எப்பொழுதுமே பார்த்தோம் அப்படின்னாக்க சிம்மத்துல செவ்வாயும் கேதுவும் இருக்கும்பொழுது வண்டி வாகனங்கள்ல விபத்துக்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நெருப்பு தொடர்புடைய விபத்துகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. செவ்வாய் எப்ப சிம்மத்தை விட்டு மாறுறாரோ அப்ப மாறுறது அப்படின்றது 29/7/2025 வரையிலும் செவ்வாய் சிம்மத்துல இருக்கார். சிம்மம் அப்படின்னா சூரியன் நெருப்பு, செவ்வாய் இப்ப விபத்துக்கள், இரத்த காரத்துவம், விபத்துகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. 29/7/2025க்கு அப்புறம் விபத்துக்கள் படிப்படியா குறையக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க கும்பத்துல சனி பகவானும் ராகு பகவானும் இருக்காங்க. இப்படியேற்பட்ட கிரக நிலவரம் உள்ள காலகட்டங்கள்ல நம்ம ஆடி மாசத்திற்கு உண்டான பலன்களை பார்க்க போறோம். இந்த ஆடி மாச பலன்கள் அப்படின்றத பொறுத்த அளவுக்கு Mesham முதல் மீனம் வரை ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன நற்பலன்கள் என்னென்ன கெடுபலன்கள் பார்க்க போறோம். இதை தவிர பார்த்தோம்னாக்க எளிய பரிகாரங்கள். இப்பொழுதுமே ஜுரம் வந்துச்சு அப்படின்னு சொன்னா அதுக்கு மாத்திரை போடுவோம். மாத்திரை போட்டால் உடனே இதுவாகாது, ஒரு வாரம் ஆகும். அது ஜுரமா இருந்தாலும் சளியா இருந்தாலும் இது. அதே போல நமக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா எந்த கிரகநாதர் ப்ராப்ளமோ அந்த கிரகத்துக்கிட்ட சரணாகதி அடைகிறது தான் எளிய பரிகாரம். அப்ப இந்த பரிகாரத்தையும் நம்ம பார்க்க போறோம். அதுக்கு அடுத்தது இதுவரையிலும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்க மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணாம உங்களுடைய ஃப்ரெண்டுக்கும் உங்களுடைய நட்பு வட்டாரங்களுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
கணவன் மனைவி பிரச்சனை தீர, பிரிந்தவர்கள் ஒன்று சேர, தகாத உறவில் இருந்து விடுபட, செய்வினையை செய்தவருக்கே திருப்பிவிட, எதிரிகள் உதிரிகளாக, வழக்கில் வெற்றி காண, வியாபாரத்தில் முன்னேற்றம் அடைய, பணம் பொன் பொருள் சேர 11 நாளில் உங்களது அனைத்து பிரச்சனைகளும் கேரள முறையில் பிரசன்னம் பார்த்து சரி செய்யப்படும். உடனே தொடர்பு கொள்ளுங்கள். ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் ஞானகுரு அவர்களை.
Mesham, அஸ்வினி, பரணி, கிருத்திகை இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் செவ்வாய். உங்களுடைய ராசிநாதன் 5ஆம் இடத்துல இருக்கார். ராசிநாதன் 5ஆம் இடத்துல இருக்கிறது ரொம்பவுமே நல்ல விசேஷம். ஏன்னா 1, 5, 9ன்னு சொல்லக்கூடிய, அதாவது மகாலட்சுமி ஸ்தானம்னு சொல்லக்கூடிய இடத்துல வந்து ராசிநாதன் இருக்கிறது ரொம்ப பெரிய விஷயம். இந்த மாதம் கர்க்கடக மாதம்ன்றதுனால உங்களுடைய ராசிக்கு 5ஆம் அதிபதி 5க்கு 12ஆம் இடம்னு சொல்லக்கூடிய 4ஆம் இடத்துல இருக்கார்.
பொதுவாகவே மாத கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரன், இந்த 4 கிரகங்களும் வந்து மாத கிரகங்கள்னு சொல்லுவோம். இந்த 4 கிரகங்களில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிநாதன் வந்து மாத கிரகம். ஏன்னா செவ்வாய் வந்து ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு போகிறதுக்கு 28லேருந்து 45 நாளைக்குள்ளே ஒரு ராசியிலேருந்து அடுத்த ராசிக்கு போவார். இந்த மாதம், அதாவது 17/7/2025 ஆரம்பிக்கிற இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா 29/7/2025 வந்து சிம்மத்தை விட்டு கன்னிக்கு போகிறார். அதனால் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிநாதன் 5ஆம் இடத்துல இருக்கிறதுனால குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. குழந்தைகள் மூலியமாக உங்களுக்கு ஒரு நல்ல பெரிய அதிர்ஷ்டம், உங்களுடைய செல்வாக்கு உயரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அதோடு பார்த்தோம்னா 6ஆம் இடத்துக்கு போகிறாரே சார், அது எந்த மாதிரியான இதுவை கொடுக்கும் அப்படின்னா, உங்களுடைய ராசிநாதன் 6ஆம் இடத்திற்கு போகிறதுனால புதிய கடன் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் வரும். ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கிற வாழ்க்கை நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. போட்டித் தேர்வு, அந்த போட்டிகள் எல்லாத்துலேயுமே நீங்கள் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அதோடு பார்த்தீங்கன்னா உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருந்தாலும் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா சம சப்தமத்தை வந்து குரு பார்க்கறதுனால இந்த மாதம் ஆடி மாதம்ன்றதுனால திருமணத்திற்கு நாள் குறிக்கிறதெல்லாம் பண்ண மாட்டாங்க. இருந்தாலும் உங்களுடைய ஜாதக பரிவர்த்தனை பண்ணக்கூடிய காலகட்டம். ஜாதகத்தை கொடுத்துறது, பொண்ணு வீட்டில் இருந்ததுன்னா பொண்ணு வீட்டிலேருந்து ஜாதகம் கொடுக்கறது, பையன் வீட்டிலேருந்து ஜாதகம் வாங்கிக்கிறது, அது மாதிரியான விஷயங்கள் நிச்சயமாக பண்ணிவிட்டு ஆவணி மாதத்தில் கல்யாணத்தை ப்ராசஸ் பண்ணி பண்ணுறது ரொம்பவும் விசேஷம். ஏன்னா குரு பார்வையும் இருக்குது, ரொம்பவும் ஏற்றமான காலமாக இந்த காலகட்டம் அமைய போகிறது. 2ஆம் இடத்துல வேறு சுக்கிரன் இந்த மாதத்தில் இருக்க பெரிய ஏற்றம் இருக்கும், பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது, புதிய வேலை கிடைக்கும், வேலையில் மாறுதல் கிடைக்கும், வேலையில் ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது. சரி, இப்போ செவ்வாயினுடைய மாறுதல்களை வச்சு நம்ம பேசிட்டோம். இப்போ சுக்கிரன், புதன் மற்றும் இந்த சூரியனுடைய மாற்றங்கள், ஏற்றங்கள் என்னென்ன விளைவுகளை இந்த மேஷராசிக்காரர்களுக்கு கொடுக்கும் அப்படின்றத பற்றி ஐயா ஹரிஹர சர்மா கிட்ட கேட்போம்.
ஐயா நல்லா அதை அற்புதமாக சொன்னீங்க. எப்போதுமே நம்ம மூன்றாம் இடம் அப்படின்றத முயற்சி ஸ்தானம் அப்படிம்போம். நாம் எடுக்கின்ற முயற்சிகள் வெற்றி பெறணும் அப்படின்னாக்க அந்த இடத்த அதிபதியான புத பகவான் அங்கேயே ஆட்சி பெற்றிருக்கார். கூட தனக்காரகனான குரு பகவானும் இருக்கார். கொஞ்ச நாளைக்கு மட்டும் சுக்கிர பகவான் ரெண்டாம் இடத்துல இருந்துட்டு மூணாம் இடமான முயற்சி ஸ்தானத்துக்கு வர்றார். அப்போ இந்த மேஷராசி அன்பர்களை பொறுத்தளவுக்கு எடுக்கின்ற முயற்சிகள் அத்தனையுமே வெற்றி பெறக்கூடிய காலகட்டங்கள். முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார். முயற்சி நம்முடையது, முடிவு கடவுளுடையது. அப்போ நமக்கு இந்த ஆடி மாதத்தில் பொறுக்கக்கூடியவர்களுக்கு எடுக்கக்கூடிய முயற்சிகள், சரி எடுக்கக்கூடிய முயற்சிகள் என்ன? ஒரு புதிய வேலைக்காக முயற்சி எடுக்கிறீங்க அப்படின்னா அந்த மேஷராசி சேர்ந்த நண்பர்கள் கண்டிப்பாக அந்த வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா ராசிநாதன் அஞ்சாம் இடத்துலேருந்து ஆறாம் இடத்துக்கு போகிறாரு. ஆறாம் இடம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு வேலை ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம், அடிமை வேலைக்குன்னு சொல்லுவோம். ஆனாலும் நல்லா இருக்குமா? கண்டிப்பாக நல்லா இருக்கும். அப்போ முயற்சி எடுக்கக்கூடிய காலகட்டங்கள் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு.
ஒரு சில பேர் புத்திர பாக்கியத்துக்காக, சாமி எனக்கு கல்யாணமாகி ரொம்ப வருஷமாகி போச்சு, சந்தான பாக்கியம் என்கின்ற வம்சம் விருத்தி கிடைக்கல, எனக்கு இந்த காலகட்டங்களில் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டா அப்படின்னாக்க கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா ராசிநாதனான செவ்வாய் 5ஆம் இடத்துல இருக்கார். அப்போ அந்த பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானம் வலுப்பெறுது. அப்போ பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானம் வலுப்பெறும் பொழுது நீண்ட நாட்களாக சந்தான பாக்கியம் என்கின்ற வம்சமிருத்தி கிடைக்காதவங்களுக்கு வம்சமிருத்தி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. அதுக்கு அடுத்தது ஒரே மேஷராசி சேர்ந்த நண்பர்களுக்கு, சாமி நானும் எவ்வளோ எஃபர்ட் போடுறேன், ஆனால் எனக்கு கிடைக்க வேண்டிய ரெக்கக்னைஸ் கிடைக்க மாட்டேங்குது, எனக்கு கிடைக்க வேண்டிய புகழ் கிடைக்க மாட்டேங்குது, எனக்கு கிடைக்க வேண்டிய பண வரவு கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு நினைக்கக்கூடிய மேஷராசி நண்பர்களுக்கு ராசியாதிபதியே 5ஆம் வீட்டில் சூரியனோட வீட்டில் இருக்கிறதுனால நீண்ட நாட்களாக உங்களுக்கு வர வேண்டிய புகழும் சரி, உங்களுக்கு வர வேண்டிய பணமும் சரி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டா? வாய்ப்புகள் உண்டு. அதை தவிர ஒரு சில பேர் சொல்லிகிட்டு இருப்பாங்க, மேஷராசி நானும் குலதெய்வம் கோயில் போகணும்னு முயற்சி எடுத்துகிட்டு இருக்கேன் சாமி, இதுவரையிலும் குலதெய்வம் கோயில் போகிறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் 5ஆம் இடத்துல ராசிநாதன் இருக்கும் பொழுது குலதெய்வ வழிபாடு செய்யக்கூடிய, இதுவரை இருந்த தடைகளும் தாமதங்களும் விலகி குலதெய்வ வழிபாடு செய்யக்கூடிய வாய்ப்புகள் இந்த ஆடி மாதத்தில் கிடைக்குமா? ஆடி மாதத்தில் கிடைக்குமா? 100% கிடைக்கும். அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க புத பகவான் இருக்கார். இந்த புத பகவானை பொறுத்தளவுக்கு 3ஆம் இடமான முயற்சி ஸ்தானத்திலேருந்து 4ஆம் இடமான சுகஸ்தானத்துக்கு வராரு. நம்ம ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்கிறது 4ஆம் இடம் அப்படின்றது லோயர் எஜுகேஷன். இந்த மேஷராசியை சேர்ந்த அன்பர்கள் லோயர் எஜுகேஷன் படிக்கக்கூடியவங்களுக்கு கடந்த காலகட்டங்களில் ஞாபக மறதி இருந்து பிரச்சனைகள் வர ஆரம்பிச்சுட்டு இருந்துச்சு. அப்போ இந்த புத பகவான் நாளுக்கு மாறும் பொழுது கண்டிப்பாக படிப்பில் கவனம் அதிகமாக இருக்கும். ஒரு ட்ரிப்புக்கு 10 ட்ரிப்பு எழுதி பார்த்தோம்னாக்க கண்டிப்பாக வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் பிரகஸ்பதியான குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துல இருந்துட்டு அவருடைய வீட்டை 9ஆம் பார்வையாக 7ஆம் பார்வையாக சத சப்தமமாக பார்க்குறாரு. உயர்கல்வி படிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய மேஷராசி என்பர்கள், அது IIT, JEE, NEET competitive exam எழுதக்கூடியவங்க, அதே போல் IAS, IPS, IFS எழுதக்கூடியவங்க, PhD படிக்கணும்னு முயற்சி செய்யக்கூடியவங்க அத்தனை பேருக்குமே குருவுடைய அருள் கிடைக்கக்கூடிய காலகட்டமும் இந்த காலகட்டங்கள். அப்போ உயர்கல்வி படிக்கணும், உயர்கல்வி போய் வெளிநாட்டில் படிக்கணும்னு நினைக்கக்கூடியவங்களுக்கும் அதற்குண்டான வாய்ப்பு உண்டாகும். எப்படி சாமி அப்படின்னு சொன்னாக்க, குரு தன்னுடைய விசேஷ பார்வையான 9ஆம் பார்வையாக உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்தை பார்க்குறாரு. அதே போல் அங்கே உண்டான ராகுவை பார்க்குறாரு. எங்கள் கும்பத்தில் உண்டான ராகுவை அவர் 3ஆம் இடத்துல இருந்து பார்க்குறாரு. அப்போ உயர்கல்விக்காக வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு முயற்சி செய்யக்கூடியவங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நான் வெளிநாட்டில் இருக்கேன் சாமி, எனக்கு PR இன்னும் கிடைக்கல, சிட்டிசன்ஷிப் இன்னும் கிடைக்கல, க்ரீன் கார்டு கிடைக்கல அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு கண்டிப்பாக இந்த மாதம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, உங்கள் ராசிநாதன் ராசிக்கு 5ல் இருந்துக்கிட்டு அவர் சத சப்தம பார்வையாக அங்காரக சனி பகவானையும் ராகுவையும் பார்க்குறாரு. அப்போ நீண்ட காலமாக பிஆர், சிட்டிசன்ஷிப்பு, விசா கிடைக்காதவங்களுக்கு கண்டிப்பாக இந்த ஆடி மாதத்தில் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டா? கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சரி, மொத்தத்தில் பார்த்தோம் அப்படின்னாக்க இந்த ஆடி மாதம் அது அற்புதமான மாதம்னு சொல்லலாமா? கண்டிப்பாக சொல்லலாம். இருந்தாலும் ஒரு சில நாட்கள் தவிர்க்கக்கூடிய நாட்கள், சுபங்கள் தவிர்க்கக்கூடிய நாட்கள், வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு பயணங்களை தவிர்க்கக்கூடிய நாட்கள், அது என்ன நாட்கள் அப்படின்றத நம்ம ஐயா டாக்டர் சக்தி சோமையா சொல்லுவாங்க. ஒரு சில பேருக்கு இந்த மேசராசியை சேர்ந்த நண்பர்களுக்கு தசாநாதனோ புத்திநாதனோ அந்தரநாதனோ சூட்சமநாதனோ சரியில்லாதனால இந்த கிடைக்க வேண்டிய நற்பலன்கள் சரியாக கிடைக்கல அப்படின்னா எந்த தெய்வத்தை வணங்கினா இந்த தடைகளையும் தாமதங்களையும் விளக்க முடியும் அப்படின்றத டாக்டர் ஐயா சக்தி சோமையா விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லுவாங்க.
ரொம்ப அற்புதமாக தெளிவாக சொன்னீங்க ஐயா ரெண்டு பேருமே. ஆக இப்போ மேச ராசிக்காரர்களுக்கு வந்து சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய நாட்கள் வந்து இந்த ஆடி மாத்திலர வரக்கூடிய 2/8/2025 சனிக்கிழமை இரவு 12:41க்கு ஆரம்பமாகுது. அப்புறம் 3/8/2025 ஞாயிற்றுக்கிழமை, 4/8/2025 திங்கட்கிழமை, 5/8/2025 செவ்வாய்க்கிழமை பகல் 11:51 வரைக்கும் உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள். இந்த சந்திராஷ்டம தினங்களில் புதிய முயற்சிகள் எதுவும் செய்ய வேண்டாம். ரொட்டீன் ஒர்க்கை மாத்திரம் செய்தால் போதும். புதிய முயற்சிகள் செய்தால் அதனால் வந்து பின் விளைவுகள் வரும். அந்த பின் விளைவுகள் வராமல் இருக்கிறதுக்காகத்தான் அந்த நாளை தவிர்க்கணும் அப்படின்னு சொல்கிறோம். அதுபோல் அந்த நாட்களில் பிரயாணங்கள் வச்சுருந்தீங்கன்னா அந்த பிரயாணத்தையும் தவிர்க்கிறது வந்து நல்லது. இது ரெண்டையும் வந்து தவிர்க்க வேண்டிய நாட்கள் இந்த நாட்கள். இது போக உங்களுக்கு இப்போ நாங்கள் சொன்னது எல்லாமே கோச்சார பலன்கள் தான் சொன்னாங்க. அதாவது ஆடி மாத்திலர கிரக சஞ்சாரத்தினுடைய நிலையை வச்சு ராசிக்கு தான் சொன்னாங்க. உங்களுக்கு இதே ராசி இதுதான். லக்னம் ஒவ்வொருத்தருக்கும் வெவ்வேறு லக்னங்கள் வரும், வெவ்வேறு தேதிகளில் பிறந்தவங்களாக இருப்பீங்க. அப்போது உங்களுக்கு எல்லாருக்குமே ஒரே திசை நடக்காது, வெவ்வேறு திசைகளும் நடக்கும். அப்போ அந்த திசைகளுக்கு ஏற்ற பலன்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அப்போ அந்த தசாநாதன் சரியில்லாதவங்களுக்கு இந்த கோச்சாரம் வேலை செய்யாமல் போயிடும் சொன்னது. அப்போது உங்களுடைய ஜாதகங்களை உங்களுக்கு தெரிஞ்ச ஜோதிடர்கிட்ட போய் அதை கேட்டு தெரிஞ்சுக்கிறது வந்து நல்லது. அது போக அதை அதே போல் கேட்டு தெரிஞ்சுக்கிறது நல்லதுன்னு சொல்கிறோம் நாங்கள். அதை தெரிஞ்சுக்கிறது நல்லா இருந்தால் தெரிஞ்சிக்க வேண்டிய அவசியம் இல்லை, நல்லா இல்லைன்னா போய் தெரிஞ்சுக்கிறது நல்லது. அப்போது இதனால் வந்து உங்களுக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு என்ன உண்மையாக நடக்கும் அப்படிங்கிறத அதை கொண்டு தெரிஞ்சிக்க முடியுங்கிறதுனால தான் அதை சொல்கிறோம். அதில் வந்து ரொம்ப உங்களுக்கு கஷ்டமான சூழ்நிலைகளை கொடுத்ததுன்னா கண்டிப்பாக போய் பார்த்துக்கிறோங்க, அவசியம் பார்க்கணும். ஆக இந்த நாட்களை தவிர்த்துக்கிறோங்க. இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது வந்து ஐயா ஏற்கனவே சொன்னாங்க, பெண் தெய்வத்துக்குரிய மாதம் அப்படின்னு சொல்லி. அதனால் உங்களுக்கு வீட்டுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய பெண் தெய்வ கோயில்களுக்கு போயிட்டு வெள்ளிக்கிழமை என்னைக்கு வழிபட்டுட்டு வாங்க. அதனால் வந்து வரக்கூடிய பின் விளைவுகள் நீங்கி நன்மைகள் அடைகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. மேலும் உள்ள விவரங்களை பற்றி நம்முடைய ஆஸ்ட்ரோ KS Iyengar அவங்க சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. மொத்தமாக பார்க்கும்பொழுது பார்த்தீங்களேனால் இந்த மேஷ ராசிக்காரர்களுக்கு ஏற்றமான காலம், புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, வேலையில் மாறுதல்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, புதிய கடன் அமையக்கூடிய வாய்ப்பு, தொழிலில் ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு. ஏன்னா 11ஆம் இடத்துல கர்ம காரகனான சனியும் வக்கரகதியில் ராகுவும் சேர்ந்து இருக்கிறது தொழிலில் பெரிய மாற்றங்களை உங்களுக்கு ஏற்படுத்தி ஒரு பெரிய லாபங்களை சம்பாதிக்கக்கூடிய காலகட்டமாக இப்போ அமைய போகிறது. உங்களுடைய ராசிக்கு திருமண யோகம் வந்தாச்சு. ஜாதக பரிவர்த்தனை பண்ணுறது ரொம்பவுமே நல்லது. அது தவிர பார்த்தீங்கன்னா வெளிநாடு போய் படிக்கணும்னு நினைக்கக்கூடிய குழந்தைங்க, அதாவது போஸ்ட் கிராஜுவேஷன், அதாவது பிஜி படிக்கிறது, எம்எஸ், எம்டி அந்த மாதிரியான டாக்டர் கோர்சஸ், இல்லைன்னா எம்எஸ் வந்து இன்ஜினியரிங்கில் படிக்கிறது, இந்த மாதிரியான வெளிநாடு போய் படிக்கக்கூடிய மாணவர்கள் நான் படிக்கணும்னு பார்த்துட்டு இருந்தாங்களே ஆனால் அவங்களுக்கு உண்டான GRE, GMAT இதெல்லாம் வந்து நிச்சயமாக வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பும் அதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமும் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். தந்தையின் மூலமாக நல்ல ஒரு ஏற்றமான செய்தி வரும். தந்தையின் மூலியமாக உங்களுக்கு உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். இளைய சகோதர சகோதரர்கள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமான செய்தி வரக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. மொத்தத்தில் இந்த மேஷராசிக்காரர்களுக்கு இந்த ஆடி மாதம் நிச்சயமான ஒரு வெற்றியை கொடுக்கக்கூடிய நல்ல மாதமாக அமையும் அப்படின்னு சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.
கணவன் மனைவி பிரச்சனை தீர, பிரிந்தவர்கள் ஒன்று சேர, தகாத உறவில் இருந்து விடுபட, செய்வினையை செய்தவருக்கே திருப்பிவிட, எதிரிகள் உதிரிகளாக, வழக்கில் வெற்றி காண, வியாபாரத்தில் முன்னேற்றம் அடைய, பணம் பொன் பொருள் சேர 11 நாளில் உங்களது அனைத்து பிரச்சனைகளும் கேரள முறையில் பிரசன்னம் பார்த்து சரி செய்யப்படும். உடனே தொடர்பு கொள்ளுங்கள். ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் ஞானகுரு அவர்களை.